ஹாய் எவ்ரிவன், நான் டாக்டர் சசிதரன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா neonatal jaundice, பச்சிளம் குழந்தைங்களுக்கு உண்டான மஞ்சள் காமாலை சொல்லுவோம். ஸோ neonatal jaundice நான் சொல்லக்குள்ளே அது வந்து ஃபிசியாலஜிக்கல் மெஜாரிட்டி ஆஃப் டைம் நிறைய குழந்தைங்களில் பிறந்த ரெண்டாவது நாள்லேருந்து அஞ்சாவது நாளுக்குள்ளே குழந்தையோட கண்ணை சுற்றி இந்த வெள்ளை ஏரியான்னு சொல்லுவோம், ஸ்க்ளீரா, மூக்கு நுனி, முகம், அப்புறம் மார்பகம், தென் கை கால், இது எல்லாத்துக்கும் அப்படியே பொறுமையாக வந்து உடம்பு வந்து மஞ்சள் கலராக ஸ்கின் அந்த தோல் வந்து மஞ்சள் கலராக மாற ஆரம்பிக்கும். ஸோ மெஜாரிட்டி ஆஃப் the குழந்தைங்களில் அசை சொன்ன மாதிரி ரெண்டாவது நாளில் ஆரம்பிக்கும், கண்ணில் கொஞ்சம் மஞ்சள் ஆரம்பிக்கும், அது அப்படியே முகம் கை கால் அப்படியே ஸ்லோவாக பரவிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அதை நோட்டிஃபை பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தைக்கு ஆக்சுவலாக டிஸ்சார்ஜ் வந்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பண்ணுவோம். ஸோ ஹாஸ்பிட்டல் நோட்டிஃபை பண்ணோன்னா, ஹாஸ்பிட்டலே அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா அங்கே வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து பிலிருபின்னு சொல்லிட்டு இந்த ரத்தத்தில் எந்த அளவுக்கு அந்த பிலிருபின் எலிவேட் ஆகிருக்குன்றதை செக் பண்ணிவிட்டு அது ஃபோட்டோதெரப்பி ரேஞ்சுக்குள்ளே இருக்கான்னு நம்ம டிசைட் பண்ணுவோம். ஃபோட்டோதெரப்பி ரேஞ்சுக்குள்ளே இருந்தால் உங்கள் குழந்தைக்கு ஃபோட்டோதெரப்பி தேவைப்படலாம். அது ஒரு பிறந்த நாளிலிருந்து இந்த டியூரேஷனுக்கு எந்த அளவு அந்த உடம்புல பிலிருபின் எலிவேட் ஆகிருக்குன்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபோட்டோதெரப்பி வைப்போம். அந்த கட் ஆஃப்குள்ளே இல்லைன்னா குழந்தைக்கு ஃபோட்டோதெரப்பி தேவைப்படாது. பட் நிறைய குழந்தைங்க டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் மஞ்சக்காமாலை மூணாவது நாள் கூட ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ நீங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைய பச்சிளம் குழந்தை வச்சுருக்கீங்கன்னா அவங்களுடைய ஸ்கின் கலர் மாறுது, ஸ்கின் கை கால் பாமன் சோல் சொல்லுவோம், இந்த கை காலும் வந்து மஞ்சள் கலருக்கு மாறுதுன்னா நீங்கள் உடனடியாக எங்கே டெலிவரி ஆனீங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பீடியாட்ரிஷியன்ஸ் கிட்ட கூப்பிட்டு போய் உங்கள் குழந்தைய காமிக்கணும். அவங்க பார்த்துட்டு சீரம் பிலிருபின் ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க. அதில் வந்து அன்கான்ஜுகேட்டட் கான்ஜுகேட்டட் ரெண்டு விதமாக சொல்லுவோம். ஸோ அந்த ஃப்ராக்ஷன் என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அன்னைக்கு நாள், இப்போ நாலாவது நாள் குழந்தைனா நாலாவது நாள் அந்த நேரத்துக்கு எவ்வளோ பிலிருபின் கட் ஆஃப்குள்ளே இருக்கணுன்றதை டிசைட் பண்ணிவிட்டு அதிகமாக இருக்குன்னா உங்கள் குழந்தைக்கு 2 நாள் இல்லை 3 நாள் ஃபோட்டோதெரப்பி தேவைப்படலாம். இல்லை கட் ஆஃப் கீழே இருக்குன்னா அது மெஜாரிட்டி டைம் ஃபிசியாலஜிக்கல் jaundice சொல்லுவோம், அதுக்கு ஃபோட்டோதெரப்பி தேவைப்படாது. கூட வேறு ஏதாவது ரிஸ்க் ஃபேக்டர், இந்த மாதிரி தைராய்டு ப்ராப்ளம், அம்மாவோட பிளட் குரூப்பும் குழந்தையோட பிளட் குரூப்பும் கரெக்டாக மேட்ச் ஆகாமல் சில டைம் இன்கம்பேட்டபிலிட்டியாக இருந்தாலும் ஜாண்டிஸ் வரலாம். ஓகேங்களா? சில குழந்தைங்களில் ரேர் கண்டிஷனில் 10 நாளைக்கு அப்புறம் ஜாண்டிஸ் மஞ்சக்காமலை உங்களுக்கு தென்படலாம். ஒரு 2 வாரம் கழித்து நீங்கள் வீட்டில் வச்சிருக்கக்குள்ளே குழந்தை வந்து இந்த கலர் மாறுறது, பாத்ரூம் டூ பாத்ரூம் போக்குள்ள ரொம்ப வெள்ளையாக போகிறது, ஓகேங்களா, பேல் ஸ்டூல் சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கிறது. அப்புறம் இந்த போகிற டயப்பர் ஏரியாலாம் வந்து ரொம்ப மஞ்சளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் நோட்டிஃபை பண்ணீங்க, உங்களுக்கு தென்படுதுன்னா நீங்கள் உடனடியாக உங்கள் பீடியாட்ரிஷியன்ஸ் கிட்ட கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா சில சீரியஸான கண்டிஷன்ஸ் அது வந்து எக்ஸ்ட்ராஹெபட்டிக் பிலியரி அட்ரிஷியான்னு சொல்லுவோம், ஹிஹெச் BA. So அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லேயும் இந்த மாதிரி வந்து லேட்டாக மஞ்சள் காமாலை ப்ரெசென்ட் ஆகலாம். சில ரேரான டிசீசஸ்லேயும் பிறந்த குழந்தைங்களுக்கு 2 வாரத்துக்கு அப்புறம் மஞ்சள் காமாலை வரலாம். உங்களுக்கு உங்கள் குழந்தைக்கு மஞ்சள் காமாலை இருக்குது, கை கால் கலர் மாறி இருக்குது, ஸ்கின் கலர் மாறி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு டவுட் வந்தாலே நீங்கள் பீடியாட்ரிஷியன்ஸ் கிட்ட கூப்பிட்டு போய் காமிக்கிறது எப்பயுமே ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா அவங்க தான் அதில் ஸ்பெஷலிஸ்ட். அவங்க அதை டிசைட் பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைக்கு என்ன ட்ரீட்மெண்ட்ன்றதை உங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணிவிட்டு சொல்லுவாங்க. உங்களுக்கு மஞ்சள் காமாலை, பிறந்த குழந்தைக்கு மஞ்சள் காமாலை சம்மந்தமாக எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் பின் பண்ணலாம். அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you. Until then, bye from Doctor Sasidharan.